Thanjavur big temple rotary சங்கத்தின் சார்பாக மாற்றுத்திறன் கொண்ட மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. விளையாட்டுப் போட்டிகளில் ஓட்டப்பந்தயம், பலூன் உடைத்தல் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. நடைபெற்று முடிந்தவுடன் நடன நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி, நாடகம் நடைபெற்றது. தொடர்ந்து மாற்றுத்திறன் கொண்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமான பெற்றோர்கள், மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
சார்பாக இன்று போட்டியின் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் பள்ளியின் சார்பாகவும் சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த விழாவிற்கு முத்தாய்ப்பாக முதல் நிகழ்ச்சியாக.
அனை மாற்றுத்திறனாளிக்கான விளையாட்டுப் போட்டிகள் பதினோரு மணி அளவில் ஆரம்பித்து சிறப்பாக நடைபெற்றது. அதில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பங்கு பெற்று விளையாட்டில் ஆர்வமுடன் பங்கு பெற்று பரிசுகளும் பெற்றுள்ளனர். அவர்களை அவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் வகையில் எங்கள் பள்ளி மாணவர்களின் சில சில கலை நிகழ்ச்சிகள். முதல் நிகழ்ச்சியாக நான்காம் வகுப்பு மாண மாணவர்களின் நடனம்.
அன்னக்கிளி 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 சாஞ்சாடிடா அண்ணனடா மின்னாலிடா உன்ன வந்தாரே புதுவக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னாரே. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மினுக்கா நடந்தா சின்னாக்கிட்டா சிலுக்கி சிலுக்கி சிகன சிலுக்கி சிலுக்கா ஜொலிச்சா சின்னாக்கிட்டா. பாலாத்து தண்ணி இப்போ பாசாங்கு பார்வையில நாத்தோட்டம் பண்ணுற மாமன் தலப்பா நெளியுது. தவுலான்னு தந்திடலான்னு தழம்பு குழையுது. வரானாங்க இப்போ வந்தா முன்னால விளையாடுது கண்ணு எதுக்கு தன்னால வித்து பிடிச்சு இப்போ வந்தால பின்னால. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மினுக்கா நடந்தா சின்னாக்குல. சிலுப்பி சிலுப்பி ஜிகினா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா பின்னாக்குதா. அஞ்சாறு ஜல்லட கண்ணு ஆடு மாடு தள்ளி நின்னு கோலக்காட்டு பொம்மை எல்லாம் தோத்தா தெரியுது. சொக்கா போட்ட அக்கா பார்த்து காக்கா மிரளுது. கும்பல் கூடும் மேகம் மழைய பெய்யாதோ, கட்டி வச்ச சோகம் கரைஞ்சு போவாதோ. கொண்டாடு கொண்டாடு. மினுக்கி மினுக்கி மேல மினுக்கி மினுக்கா நடந்தா சின்னாக்குதா. சிலுப்பி சிலுப்பி ஜிகினா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா பின்னாக்குதா. அன்னக்கிளி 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 சாஞ்சாடுறா கிளி அண்ணனடா மின்னாலிடா முன்ன வந்தாளே ஒரு பக்கம் வந்து மாமை இப்போ சொக்கி நின்னாளே. நானே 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 நானே.
எங்கள் பள்ளி மாணவர்களின் நாடகம்.
Hello hello.
ஆளே இல்லாத கடையில அரை மணி நேரமா டீ ஆத்துறேன். ஒருத்தனும் டீ குடிக்க வரல. நான் எவ் நானும் எவ்வளவு நேரம் தான் பிஸியா இருக்கிற மாதிரியே நடிக்கிறது. யோ யோ நாயரே, ஒரு டீ போடு. டீ ரொம்ப சூடாவும் இல்லாம டீ ரொம்ப சில்லுன்னு இல்லாம, டீ ரொம்ப லைட்டாவும் இல்லாம, டீ ரொம்ப ஸ்ட்ராங்காவும் இல்லாம, டீ ரொம்ப க- கருப்பாவும் இல்லாம, டீ ரொம்ப வெள்ளையாவும் இல்லாம ஒரு டீ போடு பாப்போம். இதுக்கு பேரு டீயா? இப்ப சொன்ன டீ நீ போடல, உன் க- உன் க- டீ கடை டீ கடையாயிடும். ஆவி பறக்க ஒரு டீ போடு. வந்துட்டான் காலங்காத்தால என் டீ கடைய என் டீ கடைக்கு வந்த சோதனை. இவனை சண்டை இல்லாம அனுப்புறது தான் என்னோட சாதனை.
யோ நாயே, சூடா ஒரு போண்டா கொடு.
கவலைப்படாத, ஒன்ன மாதிரியே போட்டு தரேன். இந்தா, அண்டாக்குள்ள அணுகுண்டு போட்ட மாதிரி வா- வாய்க்குள்ள போடு. ஐயா, இது ஒண்ணு. காலங்காத்தால டீ கடை திறந்தா போதும், தர்மம் தர்மம்னு வந்துடுதுங்க. நான் என்ன அவ்வளோ பெரிய அம்பானியா ஓசியில கொடுக்கறதுக்கு? போமா போ, போய் அடுத்த கடையை பாரு.
என்ன பார்க்காத, நான் போண்டா தரமாட்டேன். எனக்கே செம பசி, போ போ.
அம்மா அங்காள பரமேஸ்வரி, இந்த அடியனை பாரம்மா. உன்னோட ஒரு பார்வையில் என்னோட கஷ்டமெல்லாம் தீரணுமா. அம்மா தாயே, இந்தாம்மா உண்டியல்ல காசு போடுறம்மா. நீ என் வீட்டுல கட்டு கட்டா போடம்மா, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டம்மா. அம்மா தாயே. பரமேஸ்வரி அம்மாவை கூப்பிட்டா இந்த பண்ணாடை வந்து நிற்கிது. போ போ, அந்த பக்கம் போ.
பேங்குல அஞ்சு லட்சம் பணம் எடுத்தேன். இத வச்சு என் மக பிறந்த நாளை ஜாம் ஜாம்னு கொண்டாடணும். என் மக பிறந்த நாளை ஜாம் ஜாம்னு கொண்டாடணும்னு நினைச்சேன். நீ என்ன குறுக்க வந்து நிக்கிற? போ போ, தள்ளி போ.
ஒரு வாரமா இந்த வாட்ச்மேன்ட்ட சொன்னேன் காரை தொடச்சி வைன்னு, காரை தொடச்சி வைன்னு, கேட்டானா? இப்ப பாரு, கார் எவ்வளோ அழுக்கா அசிங்கமா இருக்கு. டிரைவர் டிரைவர், யாரது இவ்வளோ அழகா காரை தொடச்சி வச்சிருக்கிறது? பாவம் சின்ன பொண்ணு, அதோட பிஞ்சு கையால எவ்வளோ அழகா தொடச்சிருக்கு. போதும்மா போதும், நீ துடைக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன். உன் பேர் என்ன? உனக்கு பேச வராதா? ஐயோ பாவம். இந்தா ஐநூறு ரூபாய் வச்சுக்கோ. போதுமா உனக்கு? சரி.
இது என்ன மறுபடியும் வருது? ஓசில கா டீ போண்டா வாங்காம போவாது போல இருக்கு. ஐ, காசு.
பணக்காரவங்க கை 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 கால் நல்லா இருக்கிறவங்கள்ட்ட எல்லார்கிட்டையும் பசிக்குதுன்னு கேட்டேன். ஆனால் யாரும் உதவி செய்யலை. இந்த வாய் பேச முடியாத பொண்ணுக்கிட்ட பசிக்குதுன்னு கேட்டேன். இந்த பொண்ணுக்கு வாய் மட்டும்தான் ஊனம். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வாழ்க்கையே ஊனம். இவங்க வாழ்வதே ரொம்ப அவமானம்.
பாட்டி, இங்க வாய் பேச முடியாத பொண்ணு ஒண்ணு வந்தது, பாத்தீங்களா?
அதோ அங்கதான் அதோட வீடு இருக்கு. எதுக்குப்பா கேட்குற?
இது போன்ற ஏழா குழந்தைகள் கடவுள்கள், இறைவனின் சாயல்கள், சாதிக்க பிறந்தவர்கள். இவர்களுக்காக நம் அரசு சிறப்பு பள்ளிகளும் சிறப்பு சலுகைகளும் வேலை வாய்ப்புகளும் கொடுத்து சிறப்புடன் வாழ துணை செய்கிறது. நான் அந்த குழந்தையின் பெற்றோரை பார்த்து பள்ளி பயில ஏற்பாடு செய்ய போகிறேன். நாம் அனைவருமே மாற்றுத்திறனுடைய குழந்தைகளின் வாழ்க்கையில் மாற்றத்தையும் மலர்த்தை மலர்ச்சியையும் கொண்டு வாழ்வதே மலர்ச்சியை கொண்டு மலர்ச்சியை கொண்டு மலர்ச்சியை கொண்டு வருவோம். வாழ்வில் ஏற்றம் காண ஏனியாக இருப்போம். நன்றி, வணக்கம்.